உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சேலம் மணியனூர் வளர்ப்பு பிராணிகளுக்கான சந்தையில் மீன்கள் மட்டும் வண்ண மீன்கள் அதாவது விற்கிறாங்க. அவங்களுடைய வீடியோ மட்டும் இப்போ தனியாக போட்டிருக்காங்க. ஒரு 4 பேர் வந்து இப்போ சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு போனது வந்து விக்கி அவருடைய கடைக்கு தான் போயிருந்தேன். இவர் மட்டும்தாங்க வண்ண மீன்கள் வந்து நம்மளுடைய மணியனூர் சந்தையில் சேல் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த பெரிய பவுல் வந்து ஃபிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா 1200 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த பெரிய பவுலில் நாம் மீனை வந்து 1200 ரூபாய்க்கு வாங்கணும்னா 10 கௌரா மீன் 3 கலரில் அவர் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அதே போல் இந்த சின்ன பவுல் வந்து பார்த்திங்கன்னா 550 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறேன்னா, ஆனால் வந்து 500 ரூபானா ஃபைனலாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இதுலையுமே வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கான தீவனங்கள் வந்து மீனுக்கான தீவனங்கள் நம்ம இலவசமாக கொடுக்குறோன்னா, அது இல்லாத உள்ள ஜாரில் வைக்கிற அழகு செடிகள் எல்லாமே நான் வந்து இலவசமாக கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் 1200 ரூபா கொடுத்து இந்த பெரிய பவுல் வாங்கினீங்கன்னா இந்த செடி, ஒரு வருஷத்துக்கான ஃபுட்டு, அதே மாதிரி மோட்டரு, இந்த வலை, மீன் பிடிக்கிற வலை, மீனுக்கு நோய்கள் ஏதாவது வந்து தாக்குச்சுன்னா அதுக்கு வந்து மருந்து, அது மட்டும் இல்லாமல் மீல் வாம்ஸும் வந்து ஒரு பாக்கெட்டில் கொடுக்குறாருங்க. ஃபிஷ் நல்லா ஹெல்த்தியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த மோட்டருக்கான டியூப்கள் இதெல்லாமே வந்து ஒட்டுக்கா செட்டாக கொடுத்து இந்த 2 பாக்கெட்டு ஃபுட்டுமே வந்து கொடுக்குறாருங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு கேரண்டி கொடுக்குறாருங்க. இவர்கிட்ட மீன் வாங்கிட்டு போய் இறந்துருச்சுன்னா, ஒரே மாதத்தில் இறந்துருச்சுன்னா புதிய மீனுமே வந்து நான் கொடுக்குறேன்னா அப்படிங்கிற கேரண்டியும் கொடுத்துருக்காருங்க. இவர்கிட்ட மீன் வாங்கணுன்னா இவருடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட்டு அவைலபிளாக இருக்குன்னாங்க. அதுக்கடுத்தா இவங்க பார்த்திங்கன்னா 120 ரூபா அப்படிங்கிற விலையில பீட்டா ஃபிஷ் ஒரு பாக்கெட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபிஷ்ஷெல்லாம் எல்லா கலர்லேயுமே இருந்தது. நான் போகும்போது பார்த்திங்கன்னா லேட் ஆகிடுச்சுனால நிறைய சேல் ஆகிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாத ஃபுட்டு வந்து நாங்கள் வந்து இலவசமாக கொடுக்குறோன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மீன்கள் நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா 2-3 டப்பாக்களில் வந்து அவர் வந்து ஃபுட்டு வச்சுருந்தாங்க. 30 ரூபாலேருந்து நம்மக்கிட்ட அது டப்பாக்கள் விற்பனைக்காக இருக்குதுண்ணா அப்படின்னாங்க. 30, 50, 80 அப்படின்னு பல ரகங்களில் வந்து நம்மக்கிட்ட அந்த நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு இருக்குண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவருடைய நம்பரும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஹெல்த்தி ஃபுட்டுங்கிற பேரில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. அதுக்கடுத்து இவங்க ஒருத்தர் புதுசாகவும் இவங்களும் கொண்டு வந்திருக்காங்க. பாக்கெட் வந்து இவங்கக்கிட்ட 50 ரூபாலேருந்து 100 வரைக்கும் இருக்குதுண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கப்பி பீஸு எல்லா வகையான மீன்களும் எங்ககிட்ட இருக்குதுண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேணுங்கிறவங்க மணியனூர் சந்தைக்கு வந்தீங்கன்னா இவங்க கடையை நீங்கள் ஒரு வாட்டி பார்க்கலாம். அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா இவங்க ஒருத்தரும் புதுசாக வந்து கொண்டுட்டு வந்துட்டுருக்காங்க. பாக்கெட் வந்து இவங்ககிட்ட 50 ரூபாலேருந்து இருக்குதுண்ணா அப்படின்னாங்க. ஃபுட்டுமே நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுபோல் மணியனூர் சந்தை வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் நான் எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.